இன்றைக்கி டேஸ்டியான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டையை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அதை கீறிக்கலாம் சுற்றிலும். இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் லைட்டாக போட்டுட்டு இந்த முட்டையை வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை தேய்ச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதோட பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் வதக்குனிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போது இதில் சோம்பு சீரகமும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட தனித்தனியாக பவுடர் இருக்குது அப்படின்னா அது கூட நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்புத்தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தனி மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் வந்துட்டு எந்த ஸ்பூனில் மிளகாத்தூள் எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணாம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் மல்லித்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முட்டை குக் பண்ணும்போது நல்லா வேகணும் அப்படின்னா நீங்கள் வந்து உடையாமல் வேகணும்னா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு வேக வச்சிங்கன்னா உடையாமல் இப்போது இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு வந்து கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நிறைய தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். மூடி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு 10 மினிட்ஸ். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு குழம்பு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போது கரம் மசாலா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போது தேங்காய் இருக்கு இல்லைங்களா, தேங்காயில் மிளகு, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா போட்டு அரைச்சி இது கூட அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு போட்டிங்கன்னா நல்லா கிரேவி வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. தேங்காய், மிளகு, பச்சை மிளகா, முந்திரி பருப்பு அரைச்சி இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போது நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா முட்டை, இந்த மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்ச முட்டையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் முட்டையில் வந்து நல்லா அந்த குழம்போட எசன்ஸில் உள்ள நல்லா இறங்கும், டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே குழம்பு செஞ்சுருங்க. அப்போ தான் அந்த முட்டையில் நல்லா அந்த குழம்பு ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes cook பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.